பல ஆண்டுகளாக இந்தியாவின் உற்பத்திக்கான சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்தது. இருப்பினும் நிதி ஆயோக்கின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஏற்றுமதி தயார்நிலை அறிக்கை ஒரு வரலாற்று மாற்றத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த அறிக்கையின்படி மகாராஷ்டிரா தற்போது இந்தியாவின் ஏற்றுமதிக்கு தமிழகத்தை தாண்டி மிகவும் தயாராக உள்ள ஏற்றுமதி மாநிலமாக மாறியுள்ளது. இந்த மதிப்பீடு நான்கு காரணிகளை கொண்டு உருவாக்கப்படுகிறது. மாநில அளவிலான விரிவான ஏற்றுமதி கொள்கை மற்றும் அதை செயல்படுத்தும் நிறுவன கட்டமைப்பு இந்த மதிப்பீட்டில் இருபது சதவீத மதிப்பெண்களை பெறுகிறது. அடுத்து ஒரு மாநிலத்தின் வணிகச் சூழல் மிக முக்கியமானதாகும். இது நாற்பது சதவீத மதிப்பெண்களாகும். இதுவே அதிக முக்கியத்துவம் கொண்ட ஒரு காரணியாகும். இது ஒட்டுமொத்த வணிகச் சூழல், செலவு விஷயங்களில் போட்டித்தன்மை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான நிதி வசதி, மனித வளம் மற்றும் கண்டுபிடிப்புகளை மதிப்பீடு செய்கிறது. அதேபோல ஒரு மாநிலத்தின் ஏற்றுமதி உள்கட்டமைப்பு இருபது சதவீதம் பங்களிப்பை பெறுகிறது. போக்குவரத்து இணைப்பு, தளவாடங்கள், பயன்பாட்டு வசதிகள் மற்றும் வர்த்தகத்தை எளிதாக்கும் தொழில்முறை தொகுப்புகள் ஆகியவற்றில் இது தொடர்பான மதிப்பீடு கவனம் செலுத்துகிறது. நான்காவதாக ஏற்றுமதி செயல்திறன் மீதான மதிப்பீடு இருபது சதவீதம் மதிப்பெண்ணை பெறுகிறது. இது மட்டுமே உற்பத்தி சார்ந்த காரணியாகும். இது உண்மையான ஏற்றுமதி மதிப்பு, வளர்ச்சியின் போக்குகள் மற்றும் ஒரு மாநிலத்தின் ஏற்றுமதி பொருட்கள் எவ்வளவு வகைகள் என்பதை பார்க்கிறது. நிதி ஆயோக் குறியீட்டில் ஏற்றுமதி செய்யும் மாநிலம் மற்றும் ஏற்றுமதி கதிக்கு தயாராக உள்ள மாநிலம் ஆகியவற்றுக்கு இடையே அடிப்படையில் வேறுபாடு உள்ளது. ஒரு மாநிலம் அதன் பாரம்பரிய தொழில்கள் காரணமாக அதிக அளவு ஏற்றுமதி செய்யலாம். ஆனால் ஏற்றுமதிக்கு தயாரான அரசாங்கம் வளர்ச்சியை தக்க வைக்கவும், புதிய முதலீடுகளை ஈர்க்கவும், உலகளாவிய சந்தை மாற்றங்களை தாங்கவும் கூடிய எதிர்காலத்திற்கான சூழலை உருவாக்கியுள்ளது என்பதை குறிக்கிறது. இந்த விஷயத்தில் மகாராஷ்டிரா முதலிடத்திற்கு உயர்ந்து இருப்பது அதன் மேலான தயார் நிலைக்கு ஒரு சான்றாகும். மற்ற மாநிலங்களை விட நீண்ட கால உலகளாவிய போட்டித்தன்மைக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கியுள்ளது என்பதை இது நிரூபிக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான மகாயுதி அரசு ஏற்றுமதி தயார் நிலையை ஒரு பருவகால முழக்கமாக கருதாமல் ஒரு கட்டமைக்கப்பட்ட பணியாக கையாண்டுள்ளது. மகாராஷ்டிராவின் தற்போதைய நிர்வாகத்தின் கீழ் நான்கு முக்கிய ஏற்றுமதி காரணிகள் மூன்றில் தமிழ்நாட்டை விட மகாராஷ்டிரா அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளது. எம்எஸ்எம்இகளின் ஒருங்கிணைப்பு மற்றும் நிதி வசதி ஆகியவற்றில் மாநிலம் காட்டிய கவனம் உள்ளூர் தொழில் முனைவோர் இப்போது எல்லைகளை தாண்டி சிந்திக்க அதிகாரம் அளித்துள்ளது.
ஆனால் ஒரு காலத்தில் ஏற்றுமதி மற்றும் தொழில்கள் விஷயத்தில் முன்னணியிலிருந்த தமிழ்நாடு இப்போது இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. திமுகவின் நிர்வாகம் வெறும் நலத்திட்டங்களில் மட்டுமே கவனம் செலுத்துவதால் வணிகம் செய்வதை எளிதாக தொடர்கணிக்க வீடுகள் புற அதன் பாரம்பரியம் மற்றும் கடற்கரை வசதிகளை மட்டுமே நம்பியிருக்கும்போது அது மற்ற மாநிலங்களால், குறிப்பாக மகாராஷ்டிராவால் முந்தப்பட்டுள்ளது தெரிய வருகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குறியீடு அறிக்கை செலவு போட்டித்தன்மை மற்றும் மனித வளம் போன்ற புதிய பரிமாணங்களை அறிமுகப்படுத்தியது. அங்கு மும்பைக்கும் சென்னைக்கும் இடையிலான இடைவெளி தெளிவாக தெரிந்தது. பாஜக தலைமையிலான அரசு ஏற்றுமதி நடவடிக்கைகளை வெற்றிகரமாக பரவலாக்கியுள்ளது. மும்பை மற்றும் பூனேவை தாண்டி மற்ற மாவட்டங்களிலும் கவனம் செலுத்துவதன் மூலம் ஒரு நெகிழ்வான, பன்முகத்தன்மை கொண்ட ஏற்றுமதி தளத்தை உருவாக்கியுள்ளது. ரத்தினங்கள் மற்றும் ஆபரணங்கள் போன்ற குறிப்பிட்ட துறைகளில் சரிவு ஏற்பட்ட போதும் மகாராஷ்டிராவின் இந்த முழுமையான தயார் நிலை மாநிலத்தை பாதுகாத்தது என்பது மிகவும் முக்கியமான விஷயமாகும். ஆனால் இதற்கு நேர்மாறாக தமிழ்நாட்டின் தொழில்கள் ஒரு இடத்திலேயே குவிந்துள்ளது. தொழிலாளர் கூலி, ரியல் எஸ்டேட் மற்றும் மின்சார கட்டணம் போன்ற செயல்பாட்டுச் செலவுகள் பாரம்பரிய மையங்களை முடக்கத் தொடங்கியுள்ளதாக நிதி ஆயோக்கின் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. மகாராஷ்டிராவின் இந்த வளர்ச்சி இரட்டை எஞ்சின் நன்மைகளுக்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். பி எம் கதிசக்தி மற்றும் தேசிய தளவாட கொள்கை போன்ற மத்திய அரசின் திட்டங்களுடன் மாநில கொள்கைகள் இணைந்துள்ளன. இதன் மூலம் மகாயுதி அரசு தனது உள்கட்டமைப்பை தமிழ்நாட்டால் ஈடுகொடுக்க முடியாத வேகத்தில் நவீனப்படுத்தியுள்ளது. திமுக அரசு பெரும்பாலும் மத்திய அரசின் வழிகாட்டுதல்களுடன் முரண்படும் நிலையில் மகாராஷ்டிரா மத்திய அரசுடன் இணைந்து செயல்படுவது விரைவான அனுமதிகள், சிறந்த தொழில்வழித் தடங்கள் மற்றும் கணிக்கக்கூடிய ஒழுங்குமுறை சூழலுக்கு வழிவகுத்தது. செயல்திறன் விஷயத்தில் துறை ரீதியான சரிவையும் தாண்டி வலுவான நிலையில் மகாராஷ்டிரா மீண்டெழுந்தது. அதே சமயம் தமிழ்நாட்டின் வளர்ச்சி ஒரு சில துறைகளில் மட்டுமே உள்ளது. ஏற்றுமதி உள்கட்டமைப்பை பொறுத்தவரை பாரம்பரிய துறைமுகங்களால் தமிழ்நாடு முன்னிலை வகித்தாலும் மகாராஷ்டிரா புதிய பாதைகள் மூலம் விரைவாக முன்னேறுகிறது. மகாராஷ்டிராவில் பிராந்திய அளவிலான தொழில் வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே இல்லாமல் பல மாவட்டங்களில் பரவலாக்கப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் சென்னையை மட்டுமே மையப்படுத்தி தொழில்கள் வளர்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்கள் மிகவும் பின்தங்கியுள்ளன. மகாராஷ்டிரா மும்பை மற்றும் புனே மட்டுமல்லாமல் மற்ற உள் மாவட்டங்களுக்கும் ஏற்றுமதி வதியை கொண்டு செல்கிறது. ஆனால் தமிழ்நாடு உள்ளூர் தடைகளால் பாதிக்கப்படுகிறது. மேலும் திமுகவின் மானியங்கள் மற்றும் மின்கட்டண உயர்வு தமிழ்நாடு தொழில்களின் லாபத்தை குறைக்கிறது. பி எம் கதிசக்தி போன்ற இணைப்பு திட்டங்களில் மகாராஷ்டிரா அரசு மத்திய அரசுடனான இணக்கத்தை அதிகம் கடைபிடிக்கிறது. இது சீரான ஒருங்கிணைப்பு, விரைவான அனுமதி மற்றும் சிறந்த உள்கட்டமைப்புக்கு வழிவகுக்கிறது.
வெளியிடப்பட்டுள்ள இந்த நிதி ஆயோக் தரவரிசைகள் நிர்வாகம் மிக முக்கியமானது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. உலகளாவிய போட்டித்தன்மையில் கவனம் செலுத்தும் ஒரு அரசாங்கமானது மிகவும் நிறுவப்பட்ட உற்பத்தி மையங்களை கூட விஞ்ச முடியும் என்பதை மகாராஷ்டிராவின் எழுச்சி நிரூபிக்கிறது. ஆனால் திமுக ஆட்சியில் தொடர்ந்து அதிகரித்து வரும் செலவுகள் மற்றவுகள் மற்றும் நிர்வாகத் தடைகளுடன் தமிழ்நாடு போராடிக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இந்தியாவின் ஒன்று டிரில்லியன் டாலர் ஏற்றுமதி லட்சியத்தை இயக்கும் உண்மையான இயந்திரமாக மகாராஷ்டிரா உருவெடுத்துள்ளது. இந்த விவகாரத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் தமிழ்நாட்டை தாண்டியது மட்டுமல்ல, ஒரு தயார் நிலையில் உள்ள மாநிலம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான புதிய தரத்தை நிர்ணயித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.